அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மாசி மாதத்தின் முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இந்த ஒரு வழிபாடு செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். எப்பேற்பட்ட கிரக தோஷங்கள் இருந்தாலும் அது நீங்கும். அது என்ன விஷ்ணுபதி புண்ணிய கால நேரம் என்ன, எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்மளுக்கு மாசி மாதம் 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது வருது. ஒரு வருடத்தில் 4 முறை இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். ஒன்று வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி. இந்த 4 மாதங்களிலும் நம்மளுக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது வரும். அதனால் இதை நீங்கள் யார் ஒருவர் மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வழிபாடு செய்கிறார்களோ, பெருமாளை நினைத்து அவரை மனதார உருகி யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களினுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். ஒருத்தங்க ஜாதகத்துல தோஷங்கள் 6ஆம் இடம் இப்படி இருக்குது, 8ஆம் இடம் சரியில்லை, நீங்க கஷ்டப்பட்டுத்தான் தீரணும், வீடு நிலம் எதுவும் உங்களுக்கு அமையாது, கிரக தோஷங்கள் இருக்கிறது இப்படின்னு உங்க ஜாதகத்திலேயே இருந்தாலும், நீங்க பரம ஏழையாக இருந்தாலும் சரிங்க, உங்க வாழ்க்கையில மிக பெரிய ஒரு செல்வ நிலையை ஏற்படுத்தக்கூடியது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல பெருமாளை வழிபாடு செய்யும் போது உங்க வாழ்க்கையில இப்படி ஒரு அற்புதங்கள் நடக்கும். நம்ம நிறைய பேர் என்ன பண்றோம், இந்த காலத்துல ரொம்ப கஷ்டப்படுறோம், பணம் எங்களுக்கு ரொம்ப அவசியமாக இருக்கிறது, கடன் பிரச்சனைகள் இருக்கிறது, ஒரு வீடு கட்டணும், வீடு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறோம், பெண் குழந்தைகளை வச்சிருக்கிறோம், ஒரு நகைகள் ஆபரணங்கள் இல்லாம நாங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம்னு நம்ம நிறைய விஷயங்கள்ல நம்மளுக்கு தேவைகள் பொருளாதார நிலைகள்ல நெருக்கடியாக இருக்கக்கூடியது இந்த பணம் மட்டும்தான். அப்ப பெருமாள் கிட்ட என்ன இருக்குது? நிறைய செல்வங்கள் இருக்கிறது. அதை நம்மளுக்கு அவர் அருள்வதற்கு, நாம அவரை வழிபாடு செய்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு காலம்தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல யார் ஒருவர் பெருமாளை நினைத்து இப்ப நான் சொல்லக்கூடிய முறையில் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில பொருளாதார நிலை மேலோங்கும், வருமானம் 4 மடங்கு பெருகும். 1 இல்லை 2 இல்லைங்க, 4 மடங்கு பெருகக்கூடியது. ரொம்பவே அற்புதங்களை ஏற்படுத்தக்கூடியது. ஒரு முறை இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல பெருமாளை வழிபாடு செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கை பெரிய முன்னேற்றத்தை அடையும். அதை நீங்க கண்கூடாக பார்ப்பீங்க. சரி, இப்ப இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரம் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்திடலாம். நாளை காலை மாசி 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு வருகிறது. ஆக காலை அதிகாலை உங்களுக்கு 3 மணியில இருந்து 10 மணி வரைக்கும் இருக்கக்கூடியது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த கால நேரத்துல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு போங்க. போயிட்டு 27 பூக்கள், அது என்ன பூக்களா வேணாலும் இருக்கலாம், மல்லிகை பூவா இருக்கலாம், செவ்வந்தி பூவா இருக்கலாம். இந்த மாதிரி பூக்களை வச்சு நீங்க 27 அப்படிங்கிற எண்ணிக்கையில நீங்க உங்க இரண்டு கைகள்லையும் உள்ளங்கைகள்லையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பெருமாள் கோவிலின் கொடிமரம் இருக்கும் இல்லைங்களா, அதோட சேர்த்து 27 முறை வலம் வர வேண்டும். ஒரு முறை வலம் வந்த பிறகு அந்த கொடிமரத்துல ஒரு பூவை வைங்க. இந்த மாதிரி 27 முறை சுற்றி ஒவ்வொரு முறை சுற்றி வரும்போதும் அந்த ஒரு பூவை எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி 27 முறை சுற்றி அந்த 27 பூக்களையும் கொடிமரத்தில் வச்சுட்டு நீங்க சுற்றும் போது நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாயா, இதை மட்டும் நீங்க சொல்லிக்கிட்டே 27 முறை சுற்றி முடிச்சிட்டு கொடிமரத்தில் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க பெருமாளை. எங்க வீட்டுல என்றென்றைக்கும் செல்வம் நிறைந்து இருக்கணும், வற்றாத செல்வம் வேண்டும், குறையாத பணம் வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு பெருமாளினுடைய பாதத்திலிருந்து அப்படியே மேலே வந்து நெஞ்சில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை வணங்கிவிட்டு அதற்கப்புறம் அவருடைய திருமுகத்தை பார்த்து நாம வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு நீங்க நாளை விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல பெருமாளை நினைத்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க பரம்பரை ஏழையாக இருந்தாலும் சரிங்க, உங்க வாழ்க்கையில நிச்சயம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இது 1000% உண்மை அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல நீங்க வழிபாடு செஞ்சு பாருங்க. அதற்கு அப்புறம் பாருங்க நீங்க எப்பேற்பட்ட ஒரு பலனை அனுபவிக்க போறீங்க அப்படிங்கிறது அதற்கப்புறமாகத்தான் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னா துளசி மாலை வாங்கி பெருமாளுக்கு சாற்றுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாளைய தினத்தில் வரக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல போய் தான் நீங்க செய்யணும். மாலை 6 மணிக்கு செய்யலாமா, நாங்க காலையில வேலைக்கு போயிருவோங்க அப்படின்லாம் அப்படிலாம் கிடையாது. ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் ஒதுக்கி நீங்க காலை நேரத்துல, ஏன்னா நம்மளுக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் 10 மணி வரைக்கும் தான் இருக்குது. அதனால அந்த நேரத்துல நாம போய் பெருமாளை நினைத்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பலன்கள் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில அது நடக்கும். நான் கண்டிப்பாக சொல்வேன், இது உறுதி. அதே மாதிரி உங்களுக்கு வசதிகள் இருக்குது அப்படின்னா நாளைக்கு வந்து நீங்க ஸ்ரீரங்கம், திருப்பதி இந்த மாதிரி இடங்களுக்கு நீங்க சென்று வருவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. உங்களால முடிந்த அன்னதானம், ஒரு எலுமிச்சம்பழம் சாதம், புளி சாதம், இந்த மாதிரி நீங்க சாதங்கள் செஞ்சு அன்னதானம் அங்கு வரக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி மிகப்பெரிய செல்வந்தர்கள் நாளைய தினத்துல வந்து சூட்சமா இந்த வழிபாட்டை செய்வாங்க. இதை வந்து வெளியில யாருமே சொல்ல மாட்டாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கே வந்து திருப்பதியிலாம் அவ்வளோ கூட்டம் இருக்கும். நாளைக்கு வந்து அதிகாலை நேரத்துல பெருமாளை நாம வழிபாடு செய்யணும் அப்படின்னு. ஸ்ரீரங்கத்திலையும் அதே மாதிரி நிறைய வந்து கூட்டங்கள் இருக்கும். இந்த மாதிரி பெருமாள் ஆலயங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்க ஸ்ரீரங்கம் போகலாம், திருப்பதி போகலாம். எங்களால் அந்த அளவுக்கெல்லாம் வசதி இல்லைங்க, நாங்களே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், நாங்கள் எங்கேங்க அங்கெல்லாம் போய் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி எங்களால் பெருமாளை தரிசித்துட்டு வர முடியாது அப்படின்னு இருக்கிறவங்க உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று நான் சொன்ன அந்த முறைப்படி நீங்கள் பெருமாளை வலம் வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் ஏழையாதாங்க இருப்பீங்க, உங்களால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது அப்படின்னு சொன்னா இருந்தா கூட கண்டிப்பாக நான் அடித்து சொல்கிறேங்க, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு செல்வ நிலைகளை நீங்கள் அடைவீங்க. இது 1000% இல்லைங்க, 2000% கூட நான் சொல்லுவேன், இது உண்மை. நாளைய தினத்தை தவற விடாமல் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல பெருமாளை வழிபாடு செய்து அவரினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.